எப்போவுமே வந்து நம்மளை பற்றி நம்ம பெருமையாக யாருக்கிட்ட சொல்லணும்னா நம்மளை விட சின்னவங்ககிட்ட சொல்லணும். நம்மளை விட சின்னவங்களை இப்போ பெண்கள் வந்து ஆண்கள்கிட்ட தன்னை பற்றி பெருமையாக பேசிப்பாங்க. காரணம் என்ன, பெண்களுடைய பார்வைக்கு ஆண்கள் சின்னவங்களாக தெரிகிறாங்க, குழந்தையாக தெரிகிறாங்க. பெண்கள்னால் பெரியவர்கள்னு அர்த்தம். ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தான் பெரியவங்க. ஆண்கள்கிட்ட போய் பெண்கள் வந்து தன்னை பற்றி பெருமையாக பேசுகிறாங்கன்னா அவங்க ஏதோ சரியாக புரிஞ்சிக்கலன்னு அர்த்தம். இந்த உலகத்தை சரியாக புரிஞ்சிக்கல, அது ஒரு பணிவின்மை தான். ஆண்களை நீ பெரியவங்களாக பார்க்க முடியுதா உன்னால்? உன் கண் பார்வைக்கு ஆண்கள் பெரியவர்களாக தெரிகிறார்களா அப்படின்னா உன் கண்ணு சரியாக வேலை பார்க்குதுன்னு அர்த்தம். இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தான் பெரியவர்கள். அதுபோல் பெண்களை பார்த்தா ஆண்களுக்கு என்ன தோணணும்? அவர்கள் சிறியவர்கள்னு தோணணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில், ஆண்கள் தான் பெரியவர்கள். ஆண்கள்னால் கடவுள்னு சொல்லலாம். அந்த மாதிரி பெண்கள்னால் கடவுளுக்கு உதவியாக இருக்கக்கூடியவங்க. மனிதர்கள் தான் கடவுள். பெண்கள் தான் இயற்கையில் கடவுள். இயற்கையில் பெண்கள் தான் கடவுள். ஆனால் அது இயற்கையோடு இணைந்த மனித எளிமையான வாழ்க்கை வாழும்போது தான் பெண்கள் கடவுளாக இருப்பார்கள். இந்த உலகம், இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஆண்களை நம்பி தான் இருக்கிறது. ஆண்கள் தான் இதை உருவாக்குவதில் முக்கிய பங்கு ஆற்றியிருக்கிறார்கள். ஆண்களால் உருவாக்கப்பட்ட உலகம் அப்படின்னு சொல்லலாம். ஆண்களுக்கு அப்போ பெண்கள் உதவியாக இருந்தாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. ஆண்களுக்கு ஆண்கள் தான் உதவியாக இருந்திருக்கிறார்கள். பெண்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சமைச்சிருக்காங்க. இது வந்து சமைக்கிறது, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி வேலை. அல்லது இப்போ வந்து அப்போ பெண்களால் இப்போ பள்ளிக்கூட ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கறது, இன்ஜினியரிங், பெண்களால் என்ன முடியுமோ அதை. ஆனால் ஒரு முழுமையாக ஆண்கள் அத்தனை பேருக்கும் உதவியாக இருக்கிறாங்களான்னா இல்லை. பெண்களால் உதவியாக கொஞ்சம்தான் இருக்க முடியுது. பாதி பேர், நிறைய பேர் வீட்டில் உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துட்டு ஆனால் வந்து இப்போ ஆண்களை நம்பி தான், ஆண்கள் தான் ஆண்களுக்கு உதவியாக இருக்க முடியும். இப்போ வந்து நம்மளாம் நிம்மதியாக தூங்குறோம் அப்படின்னா இந்த இராணுவத்தில் ஆண்களை நம்பி தான் இந்த இராணுவமே இருக்குது. அவங்க இல்லைன்னா அவ்வளோதான். ஆண்களை அப்போ ஆண்களை நம்பி தான் இந்த உலகமே இருந்துகிட்ருக்கு. இன்னும் நம்ம நிம்மதியாக தூங்குறதுக்கு இந்த பாதுகாப்பு. இப்போ ஒரு போலீஸ்னாலும் அவங்க ஆண்களை நம்பி தான் நம்ம இருக்கிறோம். பெண் போலீஸை நம்பி யாரும் இங்கே சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படலை. பெண்கள் வந்து எங்களாலையும் போலீஸாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு காரணம் அது இருக்குது. அப்போ இந்த ஏன் அதனால தான் இன்றைக்கி பெண்கள் வந்து கீழே ஏன் இருக்காங்க, ஆண்கள் ஏன் மேலே இருக்காங்கன்னா இந்த உலகம் ரொம்ப வன்மையானது. அப்போ பெண்கள் மேலே இருக்கணும்னா நம்ம இயற்கையோடு இணைந்த எளிமையான வாழ்க்கையை போயிட்டோன்னு வச்சு, எளிமையாக வாழ்ந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பெண்கள்கிட்ட எல்லா பொறுப்பையும் பிடிச்சிட்டு ஆண்கள் தன்னை தாழ்த்திக்குவோம். அப்போ ஆண்கள் கீழே வந்துடும். அப்போ பெண்கள் பெரிய மேலே போயிடுவாங்க. இப்போ அதனால் வந்து இது நான் ஏதோ பெண்களுக்கு எதிராக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த ஒரு உண்மையை சொல்கிறேன். இந்த உலகத்தோட உண்மையை நான் சொல்கிறேன், யதார்த்தத்தை நான் சொல்கிறேன், நடைமுறை உண்மையை நான் நிஜத்தை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதனால் நம்மளை விட சின்னவங்ககிட்ட நம்மளை நம்ம பெருமையாக சொல்லணும் அப்படின்னா பெண்கள்கிட்ட ஆண்கள் தன்னை பற்றி பெருமையாக சொல்லணும் இந்த உலகத்தில், இந்த இயந்திர அறிவியல் உலகில். ஏன்னா பெண்கள்னால் சின்னவங்க, ஆண்களுக்கு அந்த ஒரு ஆசை இருக்குது மனசுக்குள்ளே, பெண்களிடம் பெருமையாக பேச வேண்டும். ஏன் பெண்கள்கிட்ட பெருமையாக வச்சுக்கிறது தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வீரதீர செயல்கள்லாம் ஆண்கள் செய்கிறதுக்கெல்லாம் காரணம் அதுவாக தான் இருக்குது. அதனால் பெண்களிடம் பெருமையாக சொல்லணும்.
பெண்களை வந்து பெருமையாக பேசணும், புகழ்ந்து பேசணும், தன்னை பற்றி புகழ்ந்து, பெண்களும் ஆண்களை புகழ்ந்து பேசணும். ஏன்னா பெண்கள் ஆண்கள்னால் இப்போ பெரியவர்கள், அப்போ பெரியவர்களை நம்ம புகழ்ந்து பேசணும். அந்த வழக்கம் பெண்களுக்கு இருக்கணும். ஆண்கள்கிட்ட போய் பெண்கள் வந்து தன்னை பற்றி புகழ்ந்து பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து பணிவின்மை. அது வந்து நல்ல நல்ல விதமான ஒரு அணுகுமுறை கிடையாது. அதனால் வந்து தன்னை பற்றி புகழ்ந்து யாருக்கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக பேசணும். ஏன்னா நம்மளை விட சின்னவங்கக்கிட்ட நாம் நம்மளை பற்றி புகழ்ந்து பேசணும். நம்மளை விட பெரியவங்ககிட்ட போய் நாம் நம்மளை புகழ்ந்து பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இங்கே இப்போது ஆண்கள்லே யார் பெரியவர்கள் அப்படின்னா, ஆண்களில் பெரியவர்கள் யார் அப்படின்னா, ஆண்களில் வயசு சின்னவங்களாக இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் உண்மையிலே பெரியவங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு அப்பா இருக்கார், அப்பான்னு நீங்கள் வந்து யாரை சொல்லுவீங்க? உங்களுடைய அப்பா, அவரை அப்பான்னே சொல்லக்கூடாது, அவரை மகன் தான் சொல்லணும். மகனை தான் நீங்கள் அப்பான்னு சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த உலகத்தில் உறவுமுறை ஒரு முரணான ஒரு உறவுமுறை இருக்குது. அது நமக்கு தெரியல. அந்த உறவுமுறையை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம இங்கே வாழணும். இப்போ பெண்கள்னால் இயற்கை முறையில் அவங்க தான் பெரியவங்க. ஆனால் இது வந்து செயற்கையான உலகம். அப்போ பெண்கள்னால் இப்போ சின்னவங்க, ஆண்கள் தான் பெரியவர்கள். அப்படி இருக்கும்போது ஒரு அந்த மாதிரி தான் இருக்கணும் உறவுமுறை. அதை பற்றி நம்ம வேறு வீடியோ பேசுவோம்.